என்ன சொல்லி பாடி வருவேன் எங்க கதையே, நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே. என்ன சொல்லி பாடி வருவேன் எங்க கதையே, நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே. நூலுக்குள்ள ஆடைய வச்சான், ஆடையில மானத்தை வச்சான். நூலுக்குள்ள ஆடைய வச்சான், ஆடையில மானத்தை வச்சான். மானங்காக்கும் வேலையதான் நாங்க செய்யறோம். ஆமா மகத்தான கைத்தறியில் ஆடை நெய்கிறோம். என்ன சொல்லி பாடி வருவேன் எங்க கதையே, நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே. நூலை எல்லாம் சாயத்துலதான் முக்கி எடுப்போம், முக்கி எடுப்போம். சாயம் போட்ட வண்ண நூலை காய போடுவோம். நூலை எல்லாம் சாயத்துலதான் முக்கி எடுப்போம், முக்கி எடுப்போம். சாயம் போட்ட வண்ண நூலை காய போடுவோம். காஞ்சு வரும் வேளையிலே காஞ்சு வரும் வேளையிலே தறி போட்டு ஆடனையும், காஞ்சு வரும் வேளையிலே தறி போட்டு ஆடனையும். வண்ண வண்ண நிறங்களிலே ஆடை இருக்கு, எங்க வாழ்க்கை மட்டும் வெளுத்திருக்கே யாரு பொறுப்பு. வண்ண வண்ண நிறங்களிலே ஆடை இருக்கு, எங்க வாழ்க்கை மட்டும் வெளுத்திருக்கே யாரு பொறுப்பு. என்ன சொல்லி பாடி வருவேன் எங்க கதையே, நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே.
கையும் காலும் நோகும்படி அடிச்சிழுப்போம், தினம் உழைப்போம், எந்திரத்தில் ஆடனையும் ஆசை இல்லை. கையும் காலும் நோகும்படி அடிச்சிழுப்போம், தினம் உழைப்போம், எந்திரத்தில் ஆடனையும் ஆசை இல்லை. எப்பவும் தான் எங்க தொழிலே, எப்பவும் தான் எங்க தொழிலே, எதுலையும் குறைஞ்சதில்லை. எப்பவும் தான் எங்க தொழிலே, எதுலையும் குறைஞ்சதில்லை. கைத்தறி நெசவுக்குத்தான் மவுசு இல்லை, ஆனா கஞ்சி ஊத்தும் எங்க தொழிலு உசுறு போல. கைத்தறி நெசவுக்குத்தான் மவுசு இல்லை, எங்க பாட்டை பூட்டை செஞ்ச தொழிலு உசுறு போல. என்ன சொல்லி பாடி வருவேன் எங்க கதையே, நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே. நூலுக்குள்ள ஆடைய வச்சான், ஆடையில மானத்தை வச்சான். நூலுக்குள்ள ஆடைய வச்சான், ஆடையில மானத்தை வச்சான். மானங்காக்கும் வேலையதான் நாங்க செய்யறோம். ஆமா, மகத்தான கைத்தறியில் ஆடை நெய்கிறோம். என்ன சொல்லி பாடி வருவேன் எங்க கதையே, நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே. நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே. நான் யாருகிட்ட சொல்லி அழுவேன் இந்த நிலையே. நன்றி நன்றி. நெசவாளர்களுக்காக அவங்களோட இன்னைக்கு இருக்கிற நிலைமை குறித்து பாடின பாட்டு இந்த பாட்டு. ஆனால் அதனை தொடர்ந்து super singer பயணத்துக்கு பின்னாடி நெசவாளர் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி நெசவாளர்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருந்தால் எப்படி இருக்கும், இந்த தொழில் செழிச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு அஞ்சு பாடல் வந்து ஒரு ஆல்பமாக பண்ணியிருக்கோம். ஒரு நிறுவனத்து கூட சேர்ந்து பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் வந்து அது யூடியூப்லலாம் வெளிவர இருக்குது. எப்படி நெசவாளரை பற்றி ஒரு சோகமாக ஒரு பாட்டு கொடுக்கும்போது ரசித்து ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் நெசவாளர்களை பற்றி கொண்டாட்டமான பாட்டும் அதுக்கப்புறம் வர இருக்குது. அதுக்கும் உங்களுடைய ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு இசை நிகழ்வில் தொடரும் பாடல் வரிசையில் அன்பஞ்சலி.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.